ICC dress code ரெகுலேஷன்ஸ்க்கு அகைன்ஸ்டா கேப்டன் Shubman Gill செயல்பட்டாரா? செஞ்சுரி அடிச்ச கேப்டன் கில்ல அடுத்த மேட்ச்ல பேன் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கா, இல்ல ஃபைன் அமௌண்டோட முடிஞ்சிருமா? black socks இஷ்யூவை பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இந்தியா வர்சஸ் இங்கிலாந்துக்கான ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச் நேத்து ஸ்டார்ட் ஆச்சு. அதுல இந்தியா சூப்பர் ஸ்டார்ட் கொடுத்தாங்க. குறிப்பா captain Shubman Gill one twenty seven runs அடிச்சு நாட் அவுட்ல இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ற வரைக்கும் இருக்கிறாரு. முத முறை டெஸ்ட் கேப்டன்சியை ஹேண்டில் பண்றாரு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நல்ல ஸ்டார்ட். Shubman Gill உம் ஆஸ் அ பேட்ஸ்மேனா நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாரு. Shubman Gill மேல வைக்கப்படுற அந்த குற்றச்சாட்டு என்னன்னு பாத்தீங்கன்னா, டெஸ்ட் மேட்சஸ்ல பொதுவா ஒயிட்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. அது ட்ரெஸ்ஸா இருக்கட்டும், ஜெர்சி இல்ல ஷூஸ், சாக்ஸ் முதற்கொண்டு எல்லாமே ஒயிட் கலர்ல தான் இருக்கணும். நேத்து நடந்த மேட்ச்ல அவரு பிளாக் கலர் சாக்ஸ் ஓவர் பண்ணது இப்போதைக்கு சின்ன கான்ட்ரவர்ஷியல் விஷயம் மாதிரி போயிட்டு இருக்கு. அதை பத்தி தான் பார்க்க போறோம். ஐசிசியோட லாஸ் ஆஃப் கிரிக்கெட் என்ன சொல்லுது அப்படின்னா, இது பெர்மிட்டடான்னு கேட்டா இது கிடையாது. இதுக்குன்னே ஒரு சிக்ஸ்டி ஃபோர் பேஜ் கொண்ட ஒரு பிடிஎஃப் நம்மகிட்ட இருக்கு, nineteen point forty five of I C C clothing. So இது ரிலேட்டடாவே ஏகப்பட்ட லாஸ் இருக்கு. டெஸ்ட் மேட்சஸை பொறுத்த வரைக்கும் ஒயிட் கலர், அப்படி இல்லைன்னா கிரீம்ன்ட்டு அந்த லைட் பேஜ் இல்ல ஆஃப் ஒயிட் கலர் சொல்றாங்க, அது யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா லைட் கிரே கலர் யூஸ் பண்ண வரைக்கும் எந்த ப்ராப்ளமே இல்லை. Shubman Gill பிளாக் யூஸ் பண்ண அது கிளியரா தெரியுது அகைன்ஸ்ட் the ICC ரூல்ன்ட்டு. உங்களுக்குள்ள ஒரு கேள்வி இருக்கும், இந்த ரூல் மூலமா பாதிக்கப்பட்ட பிளேயர்ஸ் இதுக்கு முன்னாடி யாராட்டும் இருக்காங்களான்ட்டு இருக்கிறாங்க. அதை பத்தி நம்ம லாஸ்ட்ல பார்க்கலாம். உங்களுக்குள்ள ஒரு கேள்வி இருக்கும், ஸோ Shubman Gill உக்கு எதுவும் ஃபைனோ இல்ல பேன் இந்த மாதிரி ஏதாட்டும் சொல்லியிருக்காங்களான்ட்டு. இப்போ வரைக்கும் இல்ல. இதை யார் கொடுப்பான்னு பாத்தீங்கன்னா மேட்ச் ரெஃப்ரி தான் இது ரிலேட்டடான முடிவுகளை எடுப்பாரு. ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்சுக்கான ரெஃப்ரியா ரிச்சி ரிச்சர்ட்சன் தான் ரெஃப்ரியாக இருக்கிறாரு. இப்போ வரைக்கும் கில்லோட இந்த ட்ரெஸ் கோடுக்கு எந்த விதமான ஃபைனும் அவர் அனௌன்ஸ் பண்ண மாதிரி தெரியல. Level one offence, level two offence ரெண்டு இருக்கு. லெவல் ஒன் அஃபென்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா zero percentage to fifty percentage வரைக்கும் மேட்ச் ஃபீல இருந்து ரெடியூஸ் பண்ணுவாங்க. அண்ட் டிமெரிட் பாயிண்ட்ஸும் அந்த பிளேயருக்கு குறைக்கப்படும். டிமெரிட் பாயிண்ட்ஸ்னா ஒவ்வொரு பிளேயர்ஸ்க்கான டிசிப்ளினரி ரெக்கார்டுன்ட்டு ஒன்னு மெயின்டைன் பண்ணிட்டு வருவாங்க. லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் மந்த்ஸ்க்கு நீங்க பாக்குறப்ப நாலு டிமெரிட் பாயிண்ட்ஸ் நீங்க வச்சிருக்கீங்க அப்படின்னா ஒரு டெஸ்ட் மேட்ச்ல இருந்து உங்களை பேன் பண்ணுவாங்க. அப்படி இல்ல நீங்க ஓடிஐ இல்ல டி டுவெண்ட்டி விளையாடுறீங்கன்னா ரெண்டு மேட்சஸ்ல இருந்து உங்களை பேன் பண்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. இதே இது லெவல் டூன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா எக்ஸாக்ட் அந்த டிசிப்ளினரி ஆக்ஷன்ஸ் எல்லாம் அப்படியே கண்டினியூ ஆகும். Match fee fifty percentage to hundred percentage வரைக்கும் ரெடியூஸ் பண்றதுக்கு சான்சஸ் இருக்கு. இப்படி எதுவுமே இல்லாம ஸ்கூல்ல நம்ம ரீசன் சொல்லுவோம்ல, நான் ஆக்சிடென்டலா மறந்து பிளாக் சாக்ஸ் போட்டு வந்துட்டேன், அப்படி இல்லைன்னா என்னோட ஒயிட் சாக்ஸ் வெட்டா இருந்துச்சுன்னு சொல்லி கூட ஃபைன்ல இருந்து தப்பிக்கலாம். பட் ஃபைனல் டெசிஷன் எடுக்கிறது எல்லாமே மேட்ச் ரெஃப்ரி கையில தான் இருக்கு. பாஸ்ட் இன்சிடென்ட்ஸ் நடந்ததெல்லாம் என்னன்ட்டு நம்ம பார்ப்போம். டூ தௌசண்ட் எயிட்டீன்ல ஹெல்மெட் வயலேஷனுக்காக கே எல் ராகுலுக்கு ஃபைன் பண்ணப்பட்டது. இந்தியா வர்சஸ் ஆப்கானிஸ்தான் டெஸ்ட் மேட்ச்ல ஐசிசியோட சேஃப்டி அண்ட் அப்ரூவல் ஸ்டாண்டர்ட்க்கு கீழே அவரோட ஹெல்மெட் இல்லைன்னு சொல்லி அவருக்கு அப்ப டென் பர்சன்டேஜ் மேட்ச் ஃபீயை ஃபைனா பிடிச்சாங்க. டூ தௌசண்ட் நைன்டீன்ல பாகிஸ்தான் இமாம் உல்ஹக்கு அன்ஆத்தரைஸ்டு பேட் லோகோ வச்சு அவர் பிளே பண்ணதுனால அவருக்கு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் மேட்ச் ஃபீயை ஃபைனாக டிடெக்ட் பண்ணாங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல தலைவன் ஜோ ரூட் தான் வேற லெவல். எல்ஜிபிடிக்கு சப்போர்ட் பண்ணி ரெயின்போ காலர்டு எம்ப்ளம் வச்ச ஜெர்சி வியர் பண்ணதுனால தலைவனுக்கு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் ஃபைன் அமௌண்ட்டை டிடெக்ட் பண்ணாங்க ஐசிசி. ஸோ என்னோட ஒப்பீனியன் படி Shubman Gill பேன் பண்றதுக்கு சான்சஸ் கிடையவே கிடையாது. மேக்ஸிமம் டென் பர்சன்டேஜ் வேணா ஃபைன் அமௌண்ட்டை டிடெக்ட் பண்ணுவாங்க. இதுவுமே மேட்ச் ரெஃப்ரி எடுக்கிற முடிவுல தான் இருக்கு. பட் இது பெரிய அளவுக்கு ப்ராப்ளம் வராதுங்கிறது தான் என்னோட ஒப்பீனியன். ஸோ இன்னைக்கான வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும்ட்டு நம்புறேன். இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thanks for வாட்சிங். இன்னொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம், பை.